தமிழ்நாட்டில் முதல் சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லப்படுறது கண்ணகி முருகேசனுடைய படுகொலை தான். வரலாற்றில் இது மாதிரி சாதி ரீதியான படுகொலைகள் சாதி மறுப்பு திருமணம் செய்ததற்காக செய்யப்படவே இல்லையான்னு கேட்டால், கண்ணகி முருகேசனுக்கு முன்பாகவும் ஏராளமான படுகொலைகள் நிகழ்ந்திருக்கிறது. சாதி ஆணவ படுகொலைகள் கதைகளாக காவியங்களாக கூட இருக்கிறது. ஆனால் ஒரு நவீன காலத்தில் ரொம்ப தமிழ்நாடு முழுவதும் இப்படி சாதி ஒரு தலித்தை திருமணம் செய்து கொண்டதற்காக சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தகுந்த முதல் படுகொலை என்ற முறையில் கண்ணகி முருகேசனுடைய படுகொலையை வகைப்படுத்தப்படுது. ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. காரணம், முருகேசன் ஒரு சாதாரணமான ஒரு நபர் கிடையாது. அவர் ஒரு வேதியியல் பொறியாளர். ஆகவே அந்த கண்ணகி ஒரு பட்டதாரி, ஒரு தகுதியான தம்பதியினர், படித்தவர்கள், ஒரே கிராமத்தை சார்ந்தவர்கள். இந்த என்கிற முறையில்தான் இந்த திருமணம் என்பது, இந்த காதல் மலர்ந்தது. வேறு ஒரு இடத்துல போய் அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதை எதிர்த்து அவருடைய பெற்றோர்கள் மட்டுமல்ல, அவருடைய உறவினர்கள் ஏறக்குறைய புதுக்கூரைப்பேட்டை என்று சொல்லப்படுகிற அந்த கிராமம் முழுவதுமாக திரண்டு அவர்கள் இருவரையும் பிடித்து வந்து ஊரினுடைய மையப்பகுதியில் நிற்க வைத்து கொடூரமாக, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதலை நடத்தி அவர்கள் மயக்கமுற்ற பிறகு அவர்கள் கையில் இரண்டு பேர் கையிலும் விஷத்தை கொடுத்து குடிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இரண்டு பேரும் மறுக்கிற காரணத்தினால் இரண்டு பேருடைய காதில் விஷம் ஊற்றப்பட்டு இரண்டு பேரும் அந்த ஊரார் பார்த்து கொண்டிருக்கிற போதே இரண்டு பேருடைய உயிர் பிரிந்தது என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சாதி ஆணவ படுகொலையை திரைப்படங்களில் கூட நாம் பார்த்திருக்க முடியாது. அதன் பிறகு இரண்டு பேரையும் அவரவருடைய உறவினர்களை அந்தந்த சாதிக்கான மயானத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்கிற முறையில் அதுவும் கட்டாயமாக்கப்பட்டு இந்த படுகொலை செய்யப்பட்ட முருகேசனுடைய உடலை அவருடைய பெற்றோர்களை எடுத்து சென்று எரிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. கண்ணகியினுடைய உடலை அவருடைய உறவினர்கள் கொலை செய்தவர்கள் எரித்தார்கள் என்று பார்க்கிறோம். இது 2003ஆம் ஆண்டு, இன்றைக்கு ஏறக்குறைய 22 ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு கொடூரம். அதற்கு முன்னால் எத்தனையோ கொலைகள் நடந்திருந்தாலும் கூட இந்த கொலைதான் தமிழ்நாட்டினுடைய ஆணவ படுகொலைகளில் முதல் படுகொலை என்று பேசப்படுகிற அளவிற்கான ஒரு படுகொலையாக இருந்தது. இதனை எதிர்த்து ஏறத்தாழ 22 ஆண்டு காலம் சட்ட போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சட்ட போராட்டத்தில் வழக்கறிஞர் ரத்னம் அவர்கள் மிக குறிப்பிடத்தகுந்த பங்காற்றியிருக்கிறார். அவர்தான் இந்த வழக்கை காப்பாற்றியிருக்கிறார் என்று கூட சொல்ல முடியும். அவரோடு சேர்ந்து PUCL என்கிற அமைப்பை சார்ந்த நண்பர்கள் சுரேஷ், போன்றவர்களெல்லாம் இன்று வரை அந்த வழக்கிலே அவர்கள் பின்தொடர்ந்து வந்து இந்த வழக்கிலே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு அவர்கள் நின்றிருக்கிறார்கள். இந்த கொடூரம் நிகழ்ந்தவுடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைக்கு விருதாச்சலத்தில் ஒரு பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு பக்கபலமாக ஆதரவாக இருந்தார்கள் என்பதும் கூட அந்த நேரத்தில் நாம் குறிப்பிட வேண்டிய ஒரு செய்தி. இவ்வாறான இந்த வழக்கில் 2021ஆம் ஆண்டு cuddalore அமர்வு நீதிமன்றத்தில், சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றவாளி, அதாவது கண்ணகியினுடைய சகோதரன் மருதுபாண்டியனுக்கு தூக்கு தண்டனையும் கண்ணகியினுடைய தகப்பனார் உட்பட 13 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டது. இந்தியாவில் முதல் முறையாக 2 காவல்துறை அதிகாரிகள், விருதாச்சலத்தினுடைய அன்றைய காவல்துறை ஆய்வாளர் தமிழ்மாறன், அதே போல் துணை ஆய்வாளர் 2 பேர் மீதும் அன்றைக்கு இதே தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அவர்களுக்கும் ஆயுள் தண்டனை என்பது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில். காரணம், இவர்கள் இந்த கொடூரமான குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக முருகேசனுடைய தந்தையையும் அவருடைய சித்தப்பாவையும் சிறையில் அடைத்தார்கள் என்பதற்காக இவர்கள் மீது கடுமையான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியது. இந்த வழக்கை நேர்த்தியாக சிபிஐ இந்த வழக்கை நடத்தியது. வழக்கறிஞர் ரத்னம் அவர்கள் அந்த குடும்பத்திற்கும் இந்த வழக்கை ஒருங்கிணைப்பதற்கும் மிக முக்கியமான பங்காற்றினார் என்பதை நான் மீண்டும் நேரத்தில் நினைவுபடுத்துகிறேன். இந்த தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். அந்த மேல்முறையீட்டில் 2022ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் மருதுபாண்டியனுடைய தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்தது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த 13 பேரில் 9 பேரினுடைய ஆயுள் தண்டனையை அது உறுதி செய்தது. அந்த காவல் ஆய்வாளருடைய ஆயுள் தண்டனையை 2 ஆண்டு கால தண்டனையாக அது அன்றைக்கு மாற்றியது. இந்த தண்டனையும் எதிர்த்து தான், 9 பேருக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்தார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அந்த சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை உறுதி செய்து 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதோடு மிக கடுமையாக இந்த குற்றத்தை கண்டித்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட முருகேசன் குடும்பத்திற்கு மீண்டும் 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதுவெல்லாம் ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டத்துக்கு பிறகு கிடைத்திருக்கிறது. ஒருவேளை இந்த குடும்பம் இவ்வளவு உறுதியோடு சட்ட போராட்டம் நடத்தவில்லை என்று சொன்னால் இந்த தண்டனையை அவர்கள் பெற்றிருக்க முடியாது, இந்த தண்டனையை குற்றவாளிகளுக்கு உறுதிப்படுத்தியிருக்க முடியாது. அதே போல் PUCL என்கிற அமைப்பும் வழக்கறிஞர் ரத்னம் அவர்களும் இந்த வழக்கை பின்தொடர்ந்ததனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த வழக்கு என்பது இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த வழக்கு என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற சாதியானவ குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. இந்த குற்றவாளிகள் இந்த தண்டனையை அவர்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மாநிலத்திலே இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடுவதிலிருந்து அவர்கள் ஈடுபடக்கூடாது, அல்லது இதை அவர்கள் ஒரு பாடமாக எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துவதோடு இந்த நேரத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டத்தினுடைய தேவையை இந்த தீர்ப்பும் கூட வற்புறுத்துகிறது. 22 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு குற்றவாளிக்கு தண்டனை பெற முடியும் என்று சொன்னால் இந்த இடத்தில்தான் சிறப்பு சட்டத்தினுடைய ஒரு சட்டத்தினுடைய தேவை வருகிறது. ஒருவேளை சிறப்பு சட்டம் இருந்திருக்கும் என்று சொன்னால் கூடிய விரைவில் இந்த வழக்கு என்பது முடிவுக்கு வந்திருக்கும், கூடிய விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கும் என்பதையும் கூட இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.